திருக்குறள் அதிகாரம் இருபத்தி ஐந்து அருளுடைமை. குறள் அருட்செல்வம் செல்வத்துள் செல்வம் பொருட்செல்வம் பூரியார் கண்ணுமுள. குறள் விளக்கம்: கொடிய உள்ளம் கொண்ட இழி மக்களிடம் கூட கோடிக்கணக்கில் செல்வம் குவிந்திருக்கலாம். ஆனாலும் அந்த செல்வம் அருட்செல்வத்துக்கு ஈடாகாது. குறள் அருட்செல்வஞ் செல்வத்துள் செல்வம் பொருட்செல்வம் பூரியார் கண்ணும் உள. குறள் நல்லாற்றான் நாடி அருளாள்க பல்லாற்றால் தேரினும் அஃதே துணை. குறள் விளக்கம்: நல்ல வழியால் ஆராய்ந்து அருளுடையவர்களாக விளங்க வேண்டும். பல வழிகளால் ஆராய்ந்து கண்டாலும் அருளே வாழ்க்கைக்கு துணையாக இருக்கும். குறள் நல்லாற்றான் நாடி அருளாள்க பல்லாற்றால் தேரினும் அஃதே துணை. குறள் அருள் சேர்ந்த நெஞ்சினார்க்கில்லை இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகழ். குறள் விளக்கம்: அருள் நிறைந்த மனம் படைத்தவர் அறியாமை எனும் இருள் சூழ்ந்த துன்ப உலகில் உழல மாட்டார். குறள் அருள் சேர்ந்த நெஞ்சினார்க்கில்லை இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகழ். குறள் மன்னுயிரோம்பி அருளாள்வார்க் கில்லென்ப தன்னுயிர் அஞ்சும் வினை. குறள் விளக்கம்: எல்லா உயிர்களிடத்தும் கருணை கொண்டு அவற்றை காத்திடுவதை கடமையாகக் கொண்ட சான்றோர்கள் தமது உயிரைப் பற்றி கவலை அடைய மாட்டார்கள். குறள் மன்னுயிரோம்பி அருளாள்வார்க் கில்லென்ப தன்னுயிர் அஞ்சும் வினை. குறள் அல்லல் அருளாள்வார்க்கில்லை வழிவழங்கு மல்லன்மா ஞாலங் கழி. குறள் விளக்கம்: அருள் உடையவர்க்கு இவ்வுலகில் துன்பம் வராது. இதற்கு காற்று உலவும் வளம்மிக்க இந்த பேருலகே சான்று. குறள் அல்லல் அருள்வார்க்கில்லை வழிவழங்கு மல்லன்மா ஞாலங் கரி. குறள் பொருள் நீங்கிப் பொச்சாந்தா ரென்பர் அருள் நீங்கி அல்லவை செய்தொழுகுவார். குறள் விளக்கம்: அருளற்றவர்களாய் தீமைகளை செய்து வாழ்பவர்கள் பொருளற்றவர்களாகவும் கடமை மறந்தவர்களாகவும் ஆவர். குறள் பொருள் நீங்கிப் பொச்சாந்தா ரென்பர் அருள் நீங்கி அல்லவை செய்தொழுகுவார். குறள் அருளில்லார்க்கு அவ்வுலகம் இல்லை பொருளில்லார்க்கு இவ்வுலகம் இல்லாகி யாங்கு. குறள் விளக்கம்: பொருள் இல்லாதவர்களுக்கு இல்லற வாழ்க்கை சிறப்பாக இராது. அதுபோலவே கருணை உள்ளம் இல்லாதவர்களின் துறவற வாழ்க்கையும் சிறப்பாக அமையாது. குறள் அருளில்லார்க்கு அவ்வுலகம் இல்லை பொருளில்லார்க்கு இவ்வுலகம் இல்லாகி யாங்கு.
குறள் பொருளற்றார் பூப்பரொருகால் அருளற்றார் அற்றார் மற்றாராதல் அரிது. குறள் விளக்கம்: பொருளை இழந்தவர் அதனை மீண்டும் தேடிப் பெறலாம். அருளை இழந்தால் இழந்ததுதான், மீண்டும் பெற இயலாது. குறள் பொருளற்றார் பூப்பரொருகால் அருளற்றார் அற்றார் மற்றாதல் அரிது. குறள் தெருளாதான் மெய்ப்பொருள் கண்டற்றால் தேரின் அருளாதான் செய்யும் அறம். குறள் விளக்கம்: அறிவு தெளிவு இல்லாதவன் ஒரு நூலின் உண்மைப் பொருளை கண்டறிய முடியுமா? அதுபோலத்தான் அருள் இல்லாதவன் செய்யும் அறச்செயலும் இருக்கும். குறள் தெருளாதான் மெய்ப்பொருள் கண்டற்றால் தேரின் அருளாதான் செய்யும் அறம். குறள் வலியார்முன் தன்னை நினைக்கத்தான் தன்னின் மெலியார் மேற்செல்லும் இடத்து. குறள் விளக்கம்: தன்னை விட மெலிந்தவர்களை துன்புறுத்த நினைக்கும் போது தன்னை விட வலியவர் முன்னால் அஞ்சி நிற்கும் நிலைமை தனக்கு இருப்பதை மறந்துவிடக்கூடாது. குறள் வலியார்முன் தன்னை நினைக்கத்தான் தன்னின் மெலியார் மேற்செல்லும் இடத்து.